தூய சக்தி தமிழக வெற்றி கழகம் தான் தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியாமா. ஆனா இந்த தூய சக்திக்கு அடிக்கடி காம சக்தியுமே வந்துட்டு போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கட்சியில இருக்கக்கூடிய அந்த பெண்களோட வீடியோ, அந்த பேட்டிகள் இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே புல்லரிச்சு போகும் இல்லையா? இப்படிப்பட்ட அப்பாவித்தனமான, வெகுளித்தனமான, அரசியல் அறிவே இல்லாத பெண்களை இந்த தூய சக்திகள் என்னென்ன பண்ணிருக்கு அப்படிங்கறதான் மதிமுகம் டிகோட்ல இன்னைக்கு தோலுரிக்க போறோம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
பெண்கள் பாதுகாப்பா இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூவி கூவி வித்துட்டு இருந்தாங்க இல்லையா? இது தமிழகத்துல கிடையாது, தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள.
நான் உண்மையில வரவே இல்லைண்ணா.
சொல்லட்டுமா?
அப்ப நான் வரவே இல்லைண்ணா உண்மையிலுமே.
நீ ஐயோ, உன் வண்டி வந்தது யார்?
ஆனா ரைட்டுடா இல்லண்ணா,
வண்டி டிரைவர் வந்தாரா? ஆ, வண்டி தானா வந்துருச்சா?
ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே பதவிக்கு பணம் கேட்டு மிரட்டினாங்க தாவேக்காக்குள்ள அப்படிங்கிற ஒரு செய்தியை எல்லாருமே கேட்டிருப்போம். ஆனா இப்போ அதே பதவிக்கு படுக்கையை கேட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. நாமக்கல் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் தான் ஜே ஜே செந்தில்நாதன். இந்த தூய சக்தி தான் திருச்செங்கோட்டை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு மேற்கு நகர மகளிர் அணி பொறுப்பு வாங்கி தரதா ஆசை வார்த்தை கூறி, குறிப்பா அந்த பொண்ணை ஏமாத்தி ஆசை வார்த்தை கூறி அந்த பெண்ணோட வீட்டுல ஆட்கள் இல்லாத போது உள்ள நுழைஞ்சி உல்லாசமா இருக்க ட்ரை பண்ணியிருக்காரு. இப்படி பண்ணும்போது அவங்க வீட்டுக்காரங்களோ சுத்தி இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்தினர்கிட்டயோ கையும் களவுமா பிடிபட்டு சிறப்பான அடி உதை எல்லாத்தையுமே கொடுத்து சிறப்பா கவனிச்சு அனுப்பியிருக்காங்க.
எப்ப வந்த என்ன பண்ணேன்னு நான் சொல்றேன். நேரா வரீங்க, பெங்களூர் பேக்கரி நிக்கிறீங்க, என்னை பாத்தீங்க.
நான் சத்தியமா பார்க்கவே இல்லைண்ணா.
நீ பாக்கலன்னு எனக்கு தெரியும். என்ன பாய் அங்கிருந்து வந்தாரு, நான் அப்ப தம்பியை கூட்டி எதிர்ச்சி வந்தேன்.
பார்க்கலண்ணா.
என்ன அண்ணன் வந்ததெல்லாம் எனக்கு தெரியும். அங்கிருந்து வந்தாரு, பேக்கரி பெங்களூர் பேக்கரி நின்னாரு, வண்டி இப்படி இங்க வந்து இங்க கறி கடை நின்னா அப்படி நேரா போய் அப்படி வந்து உள்ள வந்துட்டாரு.
இந்த தூய சக்திகள் தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்க போகுதாமா. இப்போ என்சிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. என்ன அப்படின்னா, தமிழகத்துல இருபத்தி மூணு புள்ளி இரண்டு சதவீத பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையாமா. எனக்கு தெரிஞ்சு இந்த பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைகளை உருவாக்குறது பாஜக காரங்களோ அவங்களுக்கு கிளை கழகமா செயல்பட்டு இருக்கக்கூடிய தவெக காரங்களோ அப்படிங்கிறத தொடர்ந்து அடுத்தடுத்த செய்திகள்ல நம்மளால பார்க்க முடியுது. அவங்கதான் இந்த வேலையை எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க போல. உடனே பாத்தீங்களா, விஜய் சொன்னது சரியாயிடுச்சு, இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீத பெண்களுக்கு தமிழகத்துல பாதுகாப்பு இல்லைங்க, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வராதீங்க. நான் சொல்றது இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படிங்கிற ரேஷியோ பாஜக ஆளுகின்ற மற்ற கட்சிகளை விட ரொம்பவே குறைவான ஒரு சதவீதம். திரும்பவும் சொல்றேன், ராஜஸ்தான்ல நூத்தி பதினாலு புள்ளி எட்டு சதவீத பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அதே ஒடிசால நூத்தி பன்னிரெண்டு புள்ளி நாலு சதவீத பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. ஆந்திரால எண்பத்தி நாலு புள்ளி ரெண்டு சதவீத பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இத்தனைக்கும் கம்யூனிஸ்ட் ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கேரளாவுல எண்பத்தாறு புள்ளி ஒரு சதவீத பெண்கள் பாதுகாப்பா இல்ல அப்படின்னு என்சிஆர்பியோட ரிப்போர்ட் சொல்லுது. அதாவது மத்திய அரசோட ரிப்போர்ட் சொல்லுது. இந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்துல இருபத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீத பெண்கள் தான் பாதுகாப்பா இல்ல. மற்ற மாநிலங்களை விட குறைவான ரேஷியோல தமிழகம் இருக்கு. இந்த ரேஷியோவுமே இதுவுமே தப்பு தான். இத்தனை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இந்த வேலைகள் எல்லாமே யாரு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தொடர்ந்து பாஜகவோட நிர்வாகிகளும் சரி, இப்போ அந்த வரிசையில தவெகவோட நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் ஆட் ஆகிக்கிட்டே வராங்க. இது மட்டும் இல்லாம தவெகவோட மாவட்ட செயலாளர்களோட லீலைகள் அடுத்தடுத்து வெளியே வந்துகிட்டே தான் இருக்கு. இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுதான் பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஐபி பாஸ் கொடுத்து தனியா ஒரு இடம் வந்து அவங்க கூட்டத்துல ஒதுக்குறாங்க போல. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே தலைமைக்குமே தெரிய வந்திருக்கு. தெரிஞ்சிருந்தாலுமே அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்காம தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல பாதுகாப்பு இல்லைன்னு சூட்சனமா சொல்லியிருக்காங்க. இப்ப புரியுதா? தமிழகத்துல அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள. ஏன்னா இதுக்கு முன்னாடி தலைவர் விஜய் அவர்கள் தான் சொன்னாங்க, இது தமிழகமா தமிழக வெற்றி கழகமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு நம்ம ஓட்டு போடும்போது அந்த பூத் வந்து மாறும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது எல்லாத்தையுமே நம்ம லிங்க் பண்ணி பார்த்தோம்னா இந்த விஷயத்தை தான் அவங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சூட்சமமா சொல்லியிருக்காங்க. அதே சூட்சமத்தோட தான் அவங்களோட கூட்டத்துல பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா விஐபி இடங்களை ஒதுக்கி விஜய் பக்கத்திலேயே வச்சு ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்காங்க. ஆனா உங்க கூட்டத்துல பாதுகாப்பா வச்சிருக்க முடியும். ஆனா ஒவ்வொரு ஏரியாக்குள்ள, ஒவ்வொரு மாவட்டத்துக்குள்ள, ஒவ்வொரு தொகுதிக்குள்ள உங்க பெண்கள் பாதுகாப்பா இருக்கிறாங்களா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க உறுதிப்படுத்தணும். அதுக்கப்புறமா தான் தமிழகத்துல பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கறத பத்தி நீங்க பேசணும். இந்த நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காக தான், இந்த கட்சியோட தலைவரை பாக்கிறதுக்காக தான் தன்னோட பிள்ளை ஐசியூல இருந்தா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த மானங்கெட்ட கட்சியோட தலைவருக்கு ஓட்டு போடல அப்படிங்கிறதுக்காக தான் தன்னோட வீட்டுல இருக்கக்கூடிய ஒன்பது பேருக்குமே விஷத்தை வச்சு கொண்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காமசக்தி கட்சியோட தலைவருக்காக தான் தன்னோட புருஷனே பிடிக்காது, எனக்கு புருஷனை விடையும் விஜய் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மொத்தத்துல இந்த உருப்படாத ஒரு கட்சிக்காக தான் பல வருஷமா காத்திருந்து உருவான அந்த குழந்தைய கூட பொருட்படுத்தாம கூட்டத்துக்கு வராங்க. தன்னோட உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறாங்க. ஆனா தன்னோட கட்சிக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பெண்கள் படை இருக்கு, அந்த பெண்கள் படைக்கு என்ன பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கறதே தெரியாம ஒரு தலைவர் இருக்காரு. தலைவர் சரியில்லை அப்படின்னா அந்த கட்சி வந்து எந்த அளவுக்கு சீரழியும் அப்படிங்கிறத தவெக தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை பார்த்தே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அவங்களோட செயல்பாடுகளை தெரியாத தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு வசனத்தையுமே முன்னெடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட வசனத்தை கேட்டு, அதாவது சிஎம் சார், சிஎம் அங்கிள் அப்படின்னு இவர் சொல்றாரு இல்லையா, இதை கேட்டு இதை முன்னுதாரணமா எடுத்து அந்த ஜென்சி கிட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுமே பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு முதலமைச்சரை பார்த்து சொல்றாங்க, தம்பி பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த முதலமைச்சர் எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க தெரியுமா? கலைஞர் மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், சுய உதவி குழுக்கள், புதுமை பெண் திட்டம், தோழி விடுதி, அரசு வேலைகள்ல நாற்பது சதவீத இடஒதுக்கீடு, பழங்குடியின மாணவிகளுக்கு கல்வி இடைநிற்றலை தடுக்கிறதுக்காக சிறப்பு ஊக்கத்தொகை, திருமண உதவி திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இப்படி பல திட்டங்களை கொடுத்து பெண்களுக்கு பொது வெளியில மட்டும் கிடையாது, பொருளாதார ரீதியாகவும் நீங்க வந்து பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு இருக்காரு நம்மளுடைய முதலமைச்சர். இந்த முதலமைச்சரை பார்த்துதான் தம்பி பிளாஸ்ட் பிளாஸ்ட் அப்படின்னு சொல்லுது ஒரு பெண். இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் சொன்ன மாதிரி அந்த தலைவன் இருக்காங்க இல்லையா, அவன் எவ்வழியோ அவ்வழியில் தான் தொண்டர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட தலைவனுக்கே பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னா என்னங்கிறது தெரியல. அப்படி இருக்கும்போது அவங்களோட நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க? இத்தனை திட்டங்களை கொண்டு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதி செஞ்சு மத்த மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழகத்துல பெண்களோட பாதுகாப்பை அதிகமா உறுதி செஞ்சு பாதுகாப்பான மாநிலங்கள்ல டாப் டுவெண்ட்டி ஃபைவ் இடங்கள்ல தமிழகத்தை சேர்ந்த எட்டு மாவட்டங்கள் இருக்கு. அப்படிப்பட்ட நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய தமிழக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பான அரசா, இல்லைன்னா தன்னோட கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தொண்டர்களை, தன்னோட கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகளை சீரழிக்கக்கூடிய தவெக பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு செய்யணும். இப்படிப்பட்ட இந்த மானங்கெட்ட கட்சியை பத்தி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிய வருது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. சேர்ந்து தோலுரிப்போம்.